Hello friends, welcome to healthy samayal vlog. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய சிறுதானிய லட்டுலாம் செஞ்சுருக்கோங்க. இப்போது நம்ம பார்க்க போகிற லட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, பச்சை பருப்பு லட்டு தாங்க செய்ய போகிறோம். இது நிறைய நார்ச்சத்து அதிக அளவில் இருக்குது, குறைந்த கொலஸ்ட்ராலுங்க, கால்சியம் அயன் சத்து அதிகமாகவே இருக்குது. இன்னும் சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாம், அந்த அளவு சத்துக்கள் நிறைந்த லட்டாக தான் செய்ய போகிறோம். இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும் தாராளமாக சாப்பிட்லாங்க. அதனால் இந்த லட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மிஸ் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போது ஒரு கப் சிறுபருப்பு எடுத்து நல்லா வறுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது அதை கொஞ்சம் ஆற வச்சிடலாம். அடுத்தது ஒன்றரை கப்பு, ஒரு கப் எடுத்தோம் இல்லையா, அதே கப்பில் ஒன்றரை கப்பு வெல்லம் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் அரைச்சிக்கலாங்க. இதை ஒரு பேஷனில் சேர்த்துடலாம். அரைக்கும் போது அந்த கட்டி இல்லாமல் இருக்கும், அதனால தான் ஒரு முறை அரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ அடுத்தது நம்ம இந்த சிறு பருப்பு ஆற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் மிக்சி ஜார்லேயே கொடுத்து அரைச்சிடலாங்க. இது கூட ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் பவுடர் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்ல ஒரு பைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா அரைஞ்சிருச்சு. இப்போது இதை ஒரு சல்லடை வச்சு நம்ம சலிச்சிக்கலாம். அப்போ தான் அந்த திரி திரியாக இருக்க இல்லாமல் இருக்குங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த மாதிரி செய்யும்போது. ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த லட்டு. சாதாரணமாக இந்த கடலை மாவில் செய்கிற லட்டை விட இது ரொம்ப ஹெல்த்தி வேறுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம ஒரு முறை அரைச்சி சேர்த்துடலாங்க. அப்போ தான் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். நல்லா பவுடராக ஆயிடுச்சு பாருங்கள். வெல்லமும் சிறுபருப்பும் சேர்ந்து ஒரு முறை அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, கட்டிலாம் இல்லாமல். இப்போது ஒரு பேன் வச்சு இப்போ ஒரு த்ரீ இல்லைன்னா ஃபோர் டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் மெல்ட் ஆகட்டும். கொஞ்சம் மெல்ட் ஆகிடுச்சு. இப்போது நல்லா சூடாக இருக்கும்போதே நம்ம அந்த மாவில் சேர்த்துடலாங்க. சூடாக இருக்கட்டும், அப்போவே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ ஒரு ஸ்பேச்சுலா வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா சூடாக இருக்கும், அதனால் ஸ்பேச்சுலா வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கை பொறுக்கிற அளவுக்கு வந்தவுடனே நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ ஓரளவுக்கு ஆற ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நம்ம பிடிச்சிடலாங்க. கொஞ்சம் சூடு இருக்கட்டுங்க, அப்போ தான் ஈஸியாக உருண்டை பிடிக்க முடியுங்க. மீதி மாவு மாதிரி கடலை மாவுலாம் ஈஸியாக பிடிச்சிடலாம். ஆனால் இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் சூட்லேயே பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சாச்சு. ரொம்பவே சுவையானதாகவும் இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு லட்டுங்க இது. அடிக்கடி வீட்டில் ஈவினிங் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு நாள் செஞ்சு கொடுங்க, அடிக்கடி கேட்பாங்க. பாருங்கள், சூப்பரான pasiparuppu laddu ரெடி ஆயிடுச்சுங்க.
ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க இந்த லட்டு. ரொம்ப ஹெல்த்தியானதும் ரொம்ப டேஸ்டியான லட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஒன்று சாப்பிட ஆரம்பித்தாங்கன்னா அடிக்கடி கேட்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் செஞ்சு கொடுத்துட்டு நல்ல பேர் வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்.